தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். அமெரிக்கா மற்றும் கனடாவில் 8,000க்கும் மேற்பட்ட சவுதி மருத்துவர்கள் மற்றும் கல்வி பயிலும் மாணவர்கள். அமெரிக்கா மற்றும் கனடாவில் உள்ள சவுதி மருத்துவர்கள் மற்றும் உதவித்தொகைகள் பெறும் மருத்துவ மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை 2020 முதல் 2025 வரை 8,036 ஆகவும், இதில் அமெரிக்காவில் 6,052 பேர் மற்றும் கனடாவில் 1,984 பேர் உள்ளதாகவும் சவுதி பிரஸ் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. கனடாவில் சவுதி மருத்துவ பட்டதாரிகளின் எண்ணிக்கை 256% உயர்ந்துள்ளது. அதேபோல் அமெரிக்காவிலும் 62% சவுதி மருத்துவ பட்டதாரிகள் அதிகரித்துள்ளனர். மேலும் உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களுடன் மேற்கொள்ளப்பட்ட கல்வி ஒத்துழைப்புகள் விஷன் 2030 இலக்குகளின் அடிப்படையில் சுகாதாரத்துறையின் தரம் மற்றும் செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய நிபுணர்களை உருவாக்க வழிவகுத்துள்ளன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா மற்றும் கனடாவிற்கான சவுதி கலாச்சார இணைப்பாளர் டாக்டர் தஹானி கூறுகையில், சவுதி மக்களின் அறிவாற்றலில் முதலீடு செய்வதே எதிர்கால சுகாதாரத்துறைக்கான மிகப்பெரிய முதலீடு என்று குறிப்பிட்டுள்ளார்.